நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான HF சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நல்ல ப்ரீடில் நல்ல குவாலிட்டியான மாடை விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக வெவ்வேறு பதிவுலேருந்து தினசரி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 20லேருந்து ஒரு 25 நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. சிந்தாமணியில் கன்றா வாங்கி தற்போதைக்கு வந்து சினை மாடாக விற்பனைக்காக கொடுக்குறாங்க. நல்ல HF-ல் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாடு வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. சுழியெல்லாம் வந்து தெளிவாக இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில் கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 60,000 சொல்லியிருக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோட மாட்டுக்கார தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.